ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைத்தளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி ஏழாவது நாமாவளியாக ஓம் ஜோதிர்மயாய நமஹ. முருகப்பெருமான ஒளி வடிவாய் இருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இறைவன் பஞ்சபூதமாக இருக்கார். அப்பேற்பட்ட அந்த பரம்பொருளுடைய தன்மை எப்படி இருக்குன்னா ஜோதி வடிவமாக இருக்கிறது. ஒளி பிழம்பாக முருகப்பெருமான் வெளிப்பட்டார் அப்படின்றத நம்ம கச்சைப்பதனுடைய திருவாக்கிலிருந்தே பார்த்தோம். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அது ஒரு மேனியாக கருணைகோர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்றார். அப்படி இறைவன் ஜோதி பிழம்பாக வெளிப்பட்டார். அப்பேற்பட்ட அந்த இறைவனுடைய திரு உருவம் எப்படியெல்லாம் இருக்குன்னா பிரகாசமாக இருக்கும். அதனால்தான் இறைவன் ஞான பிரகாசமாக இருக்கார், அறிவு பிரகாசமாக இருக்கார், ஒளி பிரகாசமாக இருக்கார் அப்படின்னா அடியார்கள் எல்லாம் வர்ணிக்கிறார். அந்த ஜோதி பிழம்பும் எப்படி இருக்கும் அப்படின்னா மாசற்ற ஜோதியாக இருக்குமா. திருவாசகத்தில் வர்ணிக்கும் பொழுது மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே அப்படின்னு இறைவனை அனுபூதியில் சொல்லுவார். அப்பேற்பட்ட அந்த இறைவன் ஜோதி பிழம்பாக வெளிப்படுறார். கற்பனை கடந்த ஜோதி கருணையே உருவமாகி அப்படின்னா அடியார்கள்லாம் பாடியிருக்கா. அப்படி அந்த இறை தன்மையே ஜோதி பிழம்பாக இருக்குது. அந்த ஒளியின் மூலமாக தான் நம்ம எல்லாத்தையுமே பார்க்க முடியும். ஒரு வெளிச்சம் இருந்தால்தான் நம்ம எந்த ஒரு பொருளையும் நம்மளால் பார்க்க முடியும். அப்போ அதற்கு துணையாக இருக்கக்கூடியது இறை சக்தி தான். இருட்டான இடத்துல ஏதாவது ஒரு பொருளை தேடணும், அதில் அந்த பொருள் எங்கே எப்படி இருக்குது, மேடா பள்ளமாக பார்க்கணும் அப்படின்னா நமக்கு ஒரு நெருப்பு தேவை. அந்த இடத்துல பிரகாசம் இருந்துட்டால் நமக்கு எதுவுமே தேவையில்லை. நம்ம கண் பார்வை ஒன்றே போதும், அதை வச்சு பார்த்துக்கலாம். அது மாதிரி இறைவனே பிரகாசமாக இருக்கார். அதனால தான் சுவாமிக்கு மூன்று கண், சூரியன், சந்திரன், அக்னி, இந்த மூன்றும் மூன்று கண். முருகனுக்கு பதினெட்டு கண், அஷ்டாதச விலோச்சனம் அப்படின்னு அவருடைய தியான ஸ்லோகம் வர்ணிக்கும். பதினெட்டு கண், முக்கண் ஒவ்வொரு முகத்துக்கும், ஆறு முகத்துக்கும் பதினெட்டு கண்ணோட பிரகாசிக்கிறார். அப்பேற்பட்ட அந்த பிரகாசமான அந்த ஜோதி பிழம்பாகவே முருகப்பெருமான் இருக்கார் அப்படின்றது அதனுடைய தத்துவம். இதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் ஜோதிர்மயாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.